கோடை விடுமுறை முடிந்து தமிழ்நாடு முழுவதும் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளன. மாணவ மாணவிகளுக்கு பூக்கள், இனிப்புகள் வழங்கி ஆசிரியர்கள் வரவேற்றனர். தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை அளிக்கப்பட்டிருந்த நிலையில் விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளன. ஒரு மாத இடைவெளிக்கு பிறகு பள்ளி திறக்கப்பட்டதை அடுத்து மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் பள்ளிக்கு சென்றனர். அவர்களை ஆசிரியர்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். அந்த வகையில் சென்னை அசோக் நகரில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதல் நாள் ஆர்வத்துடன் பள்ளிகளுக்கு வருகை தந்த மாணவிகளுக்கு பூக்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கி ஆசிரியர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். இதேபோல் சென்னை நுங்கம்பாக்கம் காம்தார் நகரில் உள்ள தொடக்கப் பள்ளியில் மழலைகளுக்கு சாக்லேட் வழங்கி ஆசிரியர்கள் வரவேற்றனர். முதலமைச்சரின் காலை உணவு திட்ட மெனுவில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை தோறும் உப்மாவிற்கு பதிலாக காய்கறி சாம்பாருடன் வெண்பொங்கல் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் பள்ளி மாணவ மாணவிகளின் நலன் கருதி பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்காக தொடங்கப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் இன்று உலக நாடுகளுக்கும் முன்மாதிரியாக அமைந்துள்ளது. தொடர்ந்து காலை உணவு திட்டத்தில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டது. தெலங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் இத்திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றன. தற்போது முதலமைச்சரின் காலை உணவு திட்ட மெனுவில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இனி திங்கட்கிழமை தோறும் உப்மாவிற்கு பதிலாக காய்கறி சாம்பாருடன் வெண்பொங்கல் வழங்கப்படுகிறது. இந்த நடைமுறை அமலுக்கு வந்துள்ளதால் மாணவ மாணவிகள் உற்சாகமடைந்துள்ளனர்.
நான் வந்து சென்னை தொடக்கப்பள்ளி காம்தார் நகரில் 5th standard படிக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் வந்து விடுமுறைகள் முடிஞ்சு முதல் நாள் வந்து ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். எங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து ஜாலியாக இருக்குது. நாங்கள் ஸ்கூலுக்கு வரும்போது எங்களுக்கு வந்து சாக்லேட்டு, ரோஸ் இதெல்லாம் மாதிரி கொடுத்து எங்களை வந்து வரவேற்றாங்க. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இன்றைக்கி காலை உணவில் வந்து எங்களுக்கு வெண்பொங்கலும் சாம்பாரும் கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லோரும் அதை சாப்பிட்டோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சென்னை காம்தார் நகரில் படிக்கிறேன். ஃபஸ்ட் டே ஸ்கூல்னால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வந்த உடனேயும் வெல்கம்லாம் பண்ணாங்க, செம்மையாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து வெண்பொங்கல் சாம்பார்லாம் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் வெண்பொங்கலும் சாம்பாரும், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் இந்தியாவை தாண்டி வெளிநாடுகளிலும் நடைமுறைப்படுத்தப்படுவது திராவிட மாடல் ஆட்சியின் நற்சான்றுக்கு கிடைத்த பெருமை என கல்வியாளர்கள் பெருமிதத்துடன் தெரிவிக்கின்றனர். சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் மாணவ மாணவிகளின் சேர்க்கை அதிகரித்துள்ளது. நேற்று வரை 16,491 பேர் புதிதாக சேர்ந்துள்ளதாக சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை மாநகராட்சி கல்வித்துறையின் கீழ் 206 தொடக்க பள்ளிகள், 130 நடுநிலை, 46 உயர்நிலை, 35 மேல்நிலை பள்ளிகள் என மொத்தம் 417 பள்ளிகள் உள்ளன. இந்த பள்ளிகளில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் 2025-26 கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை கடந்த மார்ச் மாதம் துவங்கியது. மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க மாநகராட்சி தரப்பில் சிறப்பு கவனம் எடுக்கப்பட்டதன் பயனாக தொடர்ந்து சேர்க்கை அதிகரித்தது. கடந்த ஆண்டை விட நடப்பாண்டு 2 மடங்கிற்கு மேல் மாணவர் சேர்க்கை நடந்திருப்பதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு புதிதாக 6,000 மாணவர்கள் சேர்ந்த நிலையில் நடப்பாண்டில் இதுவரை 16,491 மாணவ மாணவிகள் புதிதாக சேர்ந்துள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பில் 2.5 லட்சம் மாணவர்கள் புதிதாக சேர்ந்துள்ளதாக தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.